உண்மையான வாக்காளர்கள் ஒருத்தரும் வாக்காளர் பட்டியலிருந்து விடுபட்டு விடக்கூடாது. ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையாகவே வாக்கு திருட்டை பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடுத்து வைப்பது மட்டுமல்ல, ஆதாரங்களோடு அதை சுட்டிக்காட்டி அதையெல்லாம் இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆக நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில உண்மையான வாக்காளர்கள் ஒருத்தரும் வாக்காளர் பட்டியலிருந்து விடுபட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம், மக்கள் மன்றத்திலும் இன்றைக்கு விளக்கி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி நம்முடைய தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து இது சம்பந்தமாக ஒரு கூட்டத்தை நடத்தி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கப்பட்டு, அதை தொடர்ந்து நவம்பர் 2ஆம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் கூட்டம், கட்சி பாகுபாடின்றி எந்த கட்சியாக இருந்தாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும், அது நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, நம்மை விமர்சிக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, எந்த கட்சிகளாக இருந்தாலும் பார்க்காமல் அத்தனை கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்தோம். ஆக அந்த கூட்டத்தையும் கூட்டினோம். அதில் பல தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் நாம் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம்.